சூழ்நிலையை வைத்துக் கொண்டு அதெல்லாம் நீங்க டிசைட் பண்ணிட முடியாது. சில நேரத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தை கடந்து வரும்போது உடனே தன்னை தான் பார்ப்பாங்க, தன்னுடைய சூழ்நிலையை தான் பார்ப்பாங்க, தன்னுடைய வருமானத்தை தான் பார்ப்பாங்க, தன்னுடைய பின்னணியை தான் பார்ப்பாங்க. எனக்கு இந்த வாக்குத்தத்தம் ஆப்டா இருக்குமா, எனக்கு இந்த வாக்குத்தத்தம் சரியானதா இருக்குமா, இது எனக்குரிய வாக்குத்தத்தம் தானா அப்படின்னு நிறைய பேரு அவர்களை வைத்துக் கொண்டே பார்த்து கொண்டிருப்பாங்க. நான் நம்புறேன், வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் கூட உங்களை வச்சு நீங்க மதிப்பு போட முடியாது. உங்களை வச்சு அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க நம்ப முடியாது. உங்களை வைத்து நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை அதை விசுவாசிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஒன்று, கர்த்தர் நமக்கு பேசுகிற அத்தனை வாக்குத்தத்தங்களையும் என்னை வைத்து அல்ல, ஆணையிடுகிற, சொல்லுகிற, வாக்கு கொடுக்கிற அவரை வைத்து அந்த வாக்குத்தத்தத்தை நான் நம்பும் போது அந்த வாக்குத்தத்தம் என் பலத்திலே அல்ல, கர்த்தர் எனக்காக அந்த வாக்குத்தத்தத்தை செய்து முடிக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார்.